அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், 12 ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் விருச்சக ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? விருச்சகம் வீறு கொண்டு எழுந்திருக்கும். இதனால் வரை வேலையில் தடக்கமோ அல்லது முடக்கமோ தயக்கமோ இருந்தால் இந்த மாதம் மிக அற்புதமாக விருச்சக ராசி தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு முயற்சியும் புதுமையான, புது சிந்தனையான, அதே நேரத்தில் மிக எழுத்தாற்றல்கள் மிக சிறப்பாக இருக்கும். எண்ணங்கள் இவர்களுக்கு பளிச்சிடும். அதே நேரத்தில் வேலையில் அல்லது மாமன் உறவில் மிக மகத்தான ஒரு பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள். ஆக விருச்சகம் என்றால் வீட்டில் எல்லா வேலைகளும் இவர்களை செய்வார்கள். அதே நேரத்தில் மன அமைதியாக ஓரிடத்தில் இறையினுடைய சித்தாந்தத்தை உணர்வார்கள். இறைவனை நேரிலே காண்பார்கள் அல்லது இறந்தவர்களை தங்களுடைய வழிபாட்டின் மூலம் அவர்களோடு பேசுவார்கள். ஆக மன மகிழ்ச்சிக்கும் மந்திர சித்துக்களுக்கும் அல்லது சித்தர்கள் அனுகிரகங்கள் மிக அற்புதமாக விருச்சக ராசிக்கு கிடைக்கும். இன்னொரு சைடில் சொல்லணும்னா, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் கரு உண்டாகாமல் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கரு உண்டாகும். அது இயற்கையாகவும் இருக்கும் அல்லது செயற்கையாகவும் இருக்கும். ஆக கருவும் உருவாகும். நம்மளுடைய வருமானமும் ஒரு இடத்தில் சேமிப்ப செலவு செய்வோம் அல்லது சேமிப்பாக செலவினை ஏற்படுத்தி ஒரு அமௌண்ட்டை லாக் பண்ணி வச்சிருப்போம். விருச்சகம் என்றால் இப்பொழுது தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிக்கொண்டு வரும். ஆக கார்த்திகை மாதம் எல்லை தாண்டும். அதை உதாரணம் எடுத்துங்க. இப்போ இதுவரை உங்களுக்கு வந்து வீட்டுக்கு எல்லை அளவுகோல் இல்லை, கழனிக்கு எல்லை அளவுகோல் இல்லை, அளந்து அளந்து கல் போடுறது அத்துன்னு பேர். தனக்கான அதிகாரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு தனக்கான ஒரு இடத்தை ஊர்ஜிதம் செய்து கொள்வது விருச்சகம். ஆக விருச்சகம் ஒன்றே ஒன்றுதான், அவர்களுடைய மூட்டு வாதங்கள், பாதத்தினுடைய வாதங்கள் அல்லது அவர்களுடைய பாத்ரூம் அல்லது பழைய கடனை இப்பொழுது முடிவு கொண்டு வந்து விடுங்கள். உதாரணம், இப்போ அரசாங்கம் சொல்லும், இந்த இப்போ ஜமாபந்தி கொடுக்குறோம், பட்டா மாற்றவங்களாம் பட்டா மாற்றிங்கன்னா அந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல உங்களுடைய குருமார்கள் யார் என்றாலும் அவர்களை தேடி சென்று இந்த மாதம் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினால் உங்கள் வாழ்வில் பொன்னான மாதங்களாக இருக்கும். ஆக விருட்சகத்திற்கு பொன்னான காலம், இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.